எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, மாம்சம் ஆவி என்பதை குறித்து தெளிவான சத்தியத்தை பார்ப்போம். இன்று அநேக சபைகளில் ஆவிக்குரிய விளக்கம் என்று சொல்லிக்கொண்டு வசனத்தை புரட்டி சத்தியத்தை விட்டு வழிவிலகச் செய்து மீண்டும் சாபத்தை நோக்கி நடத்துகின்றனர். ஆனால் வசனத்தின்படி மாம்சம் என்பது நியாயப்பிரமாணத்தை குறிக்கிறது. அதாவது நியாயப்பிரமாண கிரியைகள் எல்லாமே மாம்சத்தின்படி அனுசரிக்கப்பட்ட சடங்காச்சாரங்கள். இவையெல்லாம் இஸ்ரவேலருக்கு கொடுக்கப்பட்டது. மாம்சம் என்பது பார்க்கக்கூடியதாகவும் எழுத்துப்பூர்வமாகவும் நம் கிரியைகளினால் சுய பலத்தினால் செய்யக்கூடியதாகவும் இருக்கும். உதாரணத்துக்கு ஜெருசலேம் தேவாலயம் நம்மளால பார்க்க முடியும். அடுத்து பாவ நிவாரண பலி கொடுத்தாங்க, அது கிரியையினால் செய்யக்கூடியது, ஆடு மாடு கொடுப்பது. அடுத்து தசமபாகம் கொடுத்தாங்க, அதாவது ஆடு மாடு எல்லா தலையீட்டிலையும் முதற் பங்கு, முதற் பலன், எல்லா விளைச்சலையும் முதற் பங்கு. இது எல்லாமே மாம்ச பிரகாரமாக நம்ம பார்க்கக்கூடியதாகவும் கொடுக்கக்கூடியதாகவும் செய்யக்கூடியதாகவும் இருந்தது. இது மேலும் இஸ்ரவேலருக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதம் என்னன்னா மாம்ச பிரகாரமான ஆசீர்வாதம். அவங்க எல்லாருமே ஆடு மாடு கழுதைகள் பொன் வெள்ளி மற்றும் பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசம், இவை எல்லாமே உங்களுக்கு மாம்ச பிரகாரமான ஆசீர்வாதம் கொடுக்கப்பட்டது. இவையெல்லாம் அழிந்து போகக்கூடியது. மேலும் நியாயப்பிரமாண கட்டளைகள் இஸ்ரவேலருடைய மாம்ச அழுக்கை மட்டுமே போக்கக்கூடியதாக இருந்தது. மாம்ச சு பரிசுத்தத்தை மட்டுமே அது கொடுக்கும், ஆத்மாவை சுத்தம் பண்ணல. அதனால தான் ரோமர் மூணு இருபது சொல்கிறது, நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலே ஒருவனும் தேவனுக்கு முன்பாக நீதிமானாக்கப்படுவதில்லை என்று. இப்படிப்பட்ட மாம்ச கிரியைகள் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் தான், அதாவது இயேசு வருகிற வரைக்கும் தான். அதை தான் ரோமர் நாலு சொல்கிறது, இயேசு கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தின் முடிவாக இருக்கிறார் என்று. இப்படிப்பட்ட மாம்சம் ஒன்றுக்கும் உதவாது என்று யோவான் ஆறு அறுபத்தி மூணு சொல்கிறது. அப்போ இவையெல்லாம் கொடுக்கப்பட்டதின் நோக்கம் என்னவா? கிறிஸ்துவை பற்றினதாம். இவை இவைகளின் பொருள் எல்லாமே கிறிஸ்துவை பற்றினது. அதனால இன்னும் நம்ம சபைன்னு சொல்லிட்டு தசமபாகம் பண்டிகை ஓய்வு நாள்னு நியாயப்பிரமாண கிரியையில இருந்தா அங்க கிறிஸ்துவும் கிருபையும் இல்லையா? ஏன்னா இவையெல்லாம் மாம்ச அழுக்கை மட்டுமே போக்கக்கூடியதா இருக்கு. இதனால ஆத்ம பரிசுத்தம் கிடைக்காது, பரிசுத்த ஆவியின் ஞானஸ்தானமும் பெற முடியாது. உலக பிரகாரமான ஆசீர்வாதத்துக்கு நம்ம அடிமையாகி போனதுனால பிசாசையும் ஜெயிக்க முடியாது, சமாதானமும் விடுதலையும் கிடைக்காது. அப்போ இவை எல்லாம் கொடுக்கப்பட்டதன் நோக்கம் என்னன்னா, நம்ம விசுவாசத்தை நோக்கி பயணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாம்ச பிரகாரமான நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டது. அடுத்து ஆவி என்பதன் அர்த்தம் என்னன்னா உணரக்கூடியதா இருக்கும். ஒரே வார்த்தையில சொல்லணும்னா யோவான் ஆறு அறுபத்தி மூணு சொல்கிறது, நான் சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறதாம். அதாவது இயேசு சொல்கிற வசனம் எல்லாம் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறதாம். ஏன்னா இந்த வசனம் எல்லாம் ஆத்மாவை பரிசுத்தப்படுத்துகிறதாகவும் தேவன் தரும் சமாதானத்தை உணரக்கூடியதாகவும் இருக்கு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்று பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டது. இந்த வசனத்தின் பொருள் என்ன? சரீர பிரகாரமாக மாம்ச பிரகாரமாக பாவம் செய்யக்கூடாது, தீட்டுப்படுத்தக்கூடாது என்பதற்காக கொடுக்கப்பட்டது. ஆனால் நமக்கு ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்த்தாலே, அதாவது பார்த்தாலே இருதயத்தில் விபச்சாரம் செய்தாய்ச்சான். அதாவது உள்ளத்துல கூட இப்படிப்பட்ட சிந்தனை வரக்கூடாது என்பதை குறிக்கிறது.
இதுதான் ஆவியின்படியான உணரக்கூடியதான வசனம். அதாவது இருதய சிந்தையின்படி கூட நம்ம பாவம் செய்யக்கூடாது என்ற மேலான நீதி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய இயேசுவின் உபதேசத்துக்கு ஒருவன் கீழ்ப்படிந்து வாழ்ந்தால் அவன் ஆவியின்படி நடத்தப்படுகிறானா. அந்த வசனம் அவன் இருதயத்தை சுத்தப்படுத்தி மாம்ச இச்சை, அதாவது மாம்ச இச்சையான சிந்தனை வரவிடாமலும் வந்தால் அதை எதிர்த்து எதிர்த்து நிற்கவும் தேவையான பலனை கொடுக்கிறதாம். இப்படிப்பட்ட வசனமே இந்த ஆவியை உயிர்ப்பிக்கிறதாம். அதாவது ஆத்மாவை உயிர்ப்பித்து புது சிருஷ்டியாக்கிறதாம். இதை தான் ஒன்று கொரிந்தியர் பதினைந்து நாற்பத்தஞ்சு சொல்கிறது, பிந்தின மனுஷன் உயிர்ப்பிக்கிற ஆவியானார் என்று. கலாத்தியர் ஐந்து பதினெட்டு சொல்கிறது, நாம் ஆவியினால் நடத்தப்படுவோம் நடத்தப்படுவீர்களானால் நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவர்கள் அல்ல. அதாவது இயேசுவின் வசனத்தினால் நம்ம நடத்தப்பட்டோம்னா நம்ம நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவர்கள் அல்ல, அதாவது மாம்சத்திற்கு கீழ்ப்பட்டவர்கள் அல்ல. மாம்சத்தின் கிரியை நம்மிடத்துல இருக்காது. இந்த நியாயப்பிரமாண காலத்தில் செய்யப்பட்ட ஒவ்வொரு மாம்ச பிரகாரமான ஒவ்வொரு கிரியைக்கும் ஆவிக்குரிய பொருள் ஒன்று உண்டு. அது என்னன்னா இயேசு. அப்போ இயேசு சொன்ன ஒவ்வொரு வசனமும் ஊமைகளாக இருக்குது. ஒருவன் ஆவியில பிறந்தா மட்டும்தான் அதனுடைய அர்த்தத்தை புரிய முடியும். அதனால தான் அவர் இருக்கும்போது அது சீசர்களுக்கு மட்டும் வெளிப்படுத்தப்பட்டது. ஏன்னா சீசர்கள்னா இயேசுவின் உபதேசத்தில் நிலைத்திருக்கவங்க பேர் தான் சீசர்கள். எக்ஸாம்பிளுக்கு அங்கே கட்டிட ஆலயம், இங்கே கிறிஸ்துவின் சரீரமே ஆலயம். அங்கே பார்க்கக்கூடியது, இங்கே உணரக்கூடியது. அங்கே பாவத்திற்கான பலி கொடுக்கப்பட்டது, இங்கே மனம் திரும்பி ஞானஸ்நானம் எடுத்தாலே பாவ மன்னிப்பு உண்டு. அங்கே பலி கொடுக்கணும், அது மாம்ச பிரகாரம். இங்கே மனம் திரும்பணும், உணரணும். அடுத்து அங்கே மாம்ச பிரகாரமான தசமபாகம் அழிந்து போகக்கூடியது, இங்கே ஏழைக்கு இறங்கக்கூடிய அன்பு தான் தசமபாகம், அன்பு உணரக்கூடியது. அங்கே உலக பிரகாரமான ஆசீர்வாதம் அழிந்து போகக்கூடியது, இங்கே அழிவில்லாத நித்திய ஜீவன் தான் ஆசீர்வாதம். அங்கே சரீர பரிசுத்தம், இங்கே ஆத்ம பரிசுத்தம். அப்போ ஆவியின்படி வசனத்தின்படி இயேசு சொன்ன வசனத்தின்படி நடந்தாலே நம்ம இயேசு தருகிற சமாதானத்தை உணர முடியும், விடுதலையை பெற முடியும், ஆவியானவருடைய சத்தத்தை நம்ம கேட்க முடியும். அப்போ மாம்சம் அப்படிங்கிறது எழுத்துப்பூர்வமாக இருக்குது, ஆவி அப்படிங்கிறது நம்முடைய இருதயத்தில் உணரக்கூடியதாக இருக்கிறது. ஆமென்.